ஐயோ, இந்த படத்தை பத்தி யார்கிட்டயாவது சொல்லி ஆகணுமே. இந்த நேரத்தை பார்த்து யாருமே காணமே. அந்த ஒருத்த வர்றான், வாடோய்.
எக்காயல் எங்கடா?
கடல்ல கருவாடு சுத்துதுன்னு இருப்பா, அங்க போய் பாரு.
தமாசு தமாசு
தமாசெல்லாம் இல்ல, உண்மையா தான் சொல்றேன்.
தெருக்க விடலாமா?
தெரிஞ்சு விட பையா என்னத்த நம்ம ஊரு தியேட்டர்ல புதுசா ரிலீஸ் ஆயிருக்கிற விடாமுயற்சியை பத்தி.
தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இப்போ நம்ம பார்க்க போகிற படம் VIDAAMIYARCHI. பல சோதனைகள், பல வேதனைகள், பல பிரச்சனைகளை தாண்டி VIDAAMIYARCHI ரிலீஸ் ஆகி இன்னைக்கு வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. திடீர்னு அதை பற்றியான விமர்சனங்களை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? நாலு பேர் என்ன சொல்கிறாங்க, ஸோ நம்மளும் நேரடியாக பார்ப்போம் அப்படிங்கிறது. நம்ம ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் இருக்கிற அண்ணமாருங்கிற தேட்டரில் செகண்ட் ஷோ படம் போய் பார்த்தேங்க. தேட்டரில் ஒரு நூறு பேர் இருந்தாங்க. அந்த நூறு பேர் பார்த்தீங்கன்னா ஒரே கத்தல். அஜித் என்ட்ரி ஆகும்போது பயங்கரமாக சவுண்டு போட்டு கத்தல். அவங்க ரசிகர்கள் ஹாப்பியாக இருந்தாங்க. சரிங்க, அதுக்கப்புறம் அவங்க சைலண்ட் ஆகி லாஸ்ட் வரைக்கும் அவங்க ஒரு சவுண்டு கூட விடலை. இந்த படத்தை பார்த்து எனக்கு மைனஸ் எது ப்ளஸ் எது அப்படின்னு கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லுன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட டைரக்டர் மகிழ் திருமேனி, அவர் வந்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. கதாநாயகன் கதாநாயகிகள் Trisha அஜித், அதுக்கு ஆப்போசிட்டாக வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கிறவங்க ரெஜினா arujun. இந்த படத்தில் உள்ள கேரக்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேருக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன். அவங்கள பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கும் இந்த கதை. முழுக்க முழுக்க இந்த படம் ஒரு பாலைவனத்தில் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுத்த ஒரு படம். இங்கே வேறு எந்த ஒரு காமெடியும் கிடையாது, எந்த ஒரு சிரிப்பும் கிடையாது. படத்தில் ஒரே பாட்டு தான். இந்த படம் கீழே விழுகாமல் இருக்க அப்படியே முட்டா நிமித்தி நிற்கக்கூடிய அனிருத்து மியூசிக்கு பட்டையை கிளப்பியிருக்காப்புல, அருமையாக பண்ணியிருக்கிறாரு. ஓப்பனிங் சாங்கு மிரட்டி விட்டாப்புல, ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விரு விருந்தாக வச்சுட்டாப்புல. ஸோ அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மியூசிக்கில் அழகாக கொடுத்துருக்காரு அனிருத்துங்க. கேமராமேனை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். கேமரா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில இடத்துல அந்த கேமரா லைட்டிங் சரியில்லாதனால ஓப்பனாக Trisha வுக்கும் அஜித்துக்கும் உள்ள மேக்கப் வந்து ரொம்ப ராவாக காட்டுது. அதை கொஞ்சம் பார்த்துருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அஜித்து Trisha இவங்களோட காம்பினேஷனில் நடிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா, இவங்க நடிப்பு ஆஸ் யூஷுவல் தான், ஜென்ரலாக தான் இருக்குது. பெரிய மாற்றங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் ரெஜினா arujun இவங்க ரெண்டு பேரும் கேரக்டரும் சூப்பராக இருக்குது. அது arjun ஐ பற்றி சொல்லே வேணாம். அல்டிமேட்டாக கிளைமேக்ஸ் ஃபைட்டில் தாறுமாறும் மனுஷன் இந்த வயசுலேயும் செம்மையாக பண்ணியிருக்கிறாப்புல arjun சூப்பராக பண்ணியிருக்கிறாருங்க. இந்த படத்தில் ஹீரோன்னு பார்த்தோம்னா arujun தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிய வருது.
मैं तुम्हारी तकलीफ समझ सकता हूं।
அஜித்தை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டியிருக்கலாம், ஏன் காட்டலன்னு தெரியல. அதாவது கதை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கதை இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். முக்கியமாக அஜித் வந்து ஒரு மூணு சீக்வன்ஸில் வந்துட்டு இருக்கிறாரு, மூணு கேரக்டரில். அதாவது ஒரு இளமையாக இருக்கும்போது, அதுக்கப்புறம் கொஞ்சம் மெச்சூராக இருக்கும்போது, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மெச்சூராக இருக்கும்போது வராரு. ஒரு மூணு கேரக்டராக வந்து காமிச்சிருக்காங்க அஜித்தை. அதில் ரொம்ப எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே அஜித் ஒரிஜினலாக அந்த ஒயிட்டோடு இருக்கிறாரு பார்த்தீங்களா, அது தாங்க அல்டிமேட்டாக இருக்குது அஜித்துக்கு. மிச்சம் வந்து ரெண்டு கேரக்டர், அதாவது மீசை இல்லாமல் இருந்த கேரக்டரும் நம்மளை மாதிரி இல்லாத போது ரொம்ப வயசான தோற்றத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காட்டுது. அப்புறம் முடிக்கு டையெல்லாம் அடித்து, தாடிக்கு டை அடித்து வர்றாப்புல ஒரு சீனில், அதுவும் வந்து நல்லாவே இல்லை. ரொம்ப கேஷுவலாக அவரோட ஒயிட் முடி தாங்க அழகே, அதுதான் தாறுமாறாக இருக்குது. அந்த மாதிரியே லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கலாம் தான் நினைக்கிறேன். இந்த படத்தில் ஒரு பதினஞ்சு கேரக்டர் தான் நடிச்சிருக்கிறாங்க. அந்த முக்கியமான கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர். அந்த நாலு பேர் யாரான்னு தெரியும்னு நினைக்கிறேன். படத்தோட விமர்சனத்தை சுருக்கமாக சொல்கிறேன் நண்பா, கேட்டுக்கங்க. படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹாலிவுட் ரேஞ்சில் எடுத்திருக்கிறாங்க. ஒரு பாலைவனத்தில் ஒரே ஒரு பாட்டில் லவ்வும் கல்யாணமும் முடிஞ்சிருது. Trisha சொல்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அஜித் வந்து ரொம்ப ஃபீல் ஆகி நம்ம பிரிய போகிறோம், ஒரு லாங் டிரைவ் போயிட்டு பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காரில் அழைச்சின்னு போகிறாரு. அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும்போதே வந்து அவங்களுடைய எப்படி லவ் ஸ்டார்ட் ஆனிச்சு, எப்படி கல்யாணம் ஆனிச்சு அப்படிங்கிறது ஃப்ளாஷ்பேக் வந்து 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 போகும். வாரணம் ஆயிரத்தில் வந்து சூர்யா வந்து எப்படி ஃப்ளாஷ்பேக்லாம் நினச்சி நினச்சின்னு போவார், அந்த மாதிரி வந்து வந்துட்டு போவோம். அது கொஞ்சம் மைனஸாக தெரிஞ்சது. அது இல்லாமல் அப்படியே ஒரு ஊரில் ஒரு ஆலமரம் அப்படிங்கிற மாதிரி ஃப்ளாஷ்பேக் எடுக்காமல் போயிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன் அந்த படம். Trisha என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரு மாதிரி ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, நான் போய் ஏதாவது வாங்கின்னு வரேன்னு ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் நுழையிறாங்க. அங்கே தான் வந்து ரெஜினாவும் arjunும் வந்து மீட் பண்ணுறாங்க. ரொம்ப நல்ல கப்புள்ஸாக அங்கே வந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸாக வராங்க.
My husband Rakshit.
So இவங்க கார் எடுத்துகிட்டு வெளியில் வராங்க. வரும்பொழுது ஒரு கும்பல் வந்து இவங்களை வந்து கிராஸ் பண்ணி கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல வண்டி பிரேக் டவுன் ஆகி என்னாச்சு வண்டிக்கு தெரியலன்னு சொல்லி பேனட்லாம் திறந்து அஜித் பார்ப்பார். பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ரவுடி கும்பல் கிராஸ் ஆகி இவங்களை ரொம்ப நேரம் அட்டாக் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் தான் ரெஜினாவும் arjunும் லாரியில் வருவாங்க. அப்போ வந்து இங்கே நிற்காதீங்க, ரொம்ப நேரம் நிற்க முடியாது, ஸோ இங்கே யாரும் உதவிக்கு வர மாட்டாங்க, நான் வேணா ஒன்று பண்ணுறேன், உங்கள் ஒய்ஃபை அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி இவ்வளோ டிஸ்டன்ஸில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே இறக்கி விட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவங்களை நம்பி Trishaவும் ஏறி போயிடுவாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒரு க அப்புறம் பார்த்தா ஒரு ஒயர் கட்டாயிருக்கும். அதை வந்து போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிடுவார். அப்புறம் போய் அந்த சொன்ன இடத்துல போய் பார்க்கும்போது Trisha இருக்க மாட்டாங்க. அங்கே உள்ள பாரில் போய் விசாரிப்பார், இந்த மாதிரி என் ஒய்ஃப் வந்தாங்களா அப்படின்னு. இங்கே வரலன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னாச்சு, எங்கே போனாங்க அப்படின்னு தேடுவார். அங்கே வந்த இடத்துக்கு போன இடத்துக்கு பேக்கரி ஷாப்பு, ஒயின் ஷாப்பு, இப்படி எல்லா இடத்துலையும் போய் பார்ப்பார். Trishaவை பற்றி எந்த ஒரு தகவலும் இருக்காது. சரி, இப்போ பிரேக் டவுன் ஆன இடத்துக்கு போய் திரும்ப போய் பார்க்கும்போது லாங் டிஸ்டன்ஸில் இந்த லாரி போயிட்டுருக்கும். arjun ஏற்று வந்த லாரி வந்து போயிட்டுருக்கும். அதை போய் ஓவர்டேக் பண்ண arjun லாரி ஓட்டிகிட்டு இருப்பார். அவரை நிப்பாட்டி என் ஒய்ஃப் எங்கே அப்படின்னு கேட்கும்போது, நீ யார் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி arjun சொல்லுவார். ஸோ ரொம்ப அதுக்கப்புறம் போலீஸ் வரும். போலீஸ் வந்து கே இந்த மாதிரி என் ஒய்ஃபை இவங்க அழைச்சிட்டு போனாங்க, ஆனால் எங்கன்னு தெரியலன்னு சொல்கிறாரு, இவர் சீட்டிங் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அஜித் சொல்லுவார். ஸோ இதுக்குள்ளே வந்து போலீஸ் வந்து கேட்டு விசாரணை பண்ணி அந்த லா arujun ஐ வந்து அமுச்சு விட்ருவாப்புல. Trisha வை கண்டுபிடிச்சாரா இல்லையா, இவர் எப்படி போனார், என்ன பண்ணார், கயல் கயல் கயல்னு அந்த பக்கம் இந்த பக்கம்னு தேடி பார்த்துனாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய சுருக்கங்க. மொத்தத்தில் இந்த படத்தோடைய கதை என்னன்னு கேட்டால், ஒரு காக்க காக்க, ஒரு வாரணமாயிரம், ஒரு வேட்டையாடு விளையாடு, ஒரு பில்லா, இந்த நாலு படங்களும் சேர்ந்து மிக்சிங்காக ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு இடத்துல நம்ம அஜித் நடித்த எல்லா படத்துலையும் உள்ள ஒவ்வொரு ஷார்ட்ஸையும் எடுத்து இந்த படத்துக்கு சேர்த்திருக்கிறாரு மகிழ் திருமேனி. படம் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு டைம் பார்க்கலாம். சில பல மைனஸுகள் இருக்குது, இன்னும் கொஞ்சம் மாற்றிருக்கலாம், சில விஷயங்களை மாற்றிருக்கலாம். ஸோ அஜித்துங்கும்போது அஜித்துக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது. ஸோ அஜித் அந்த மாதிரியான ஒரு தலை தலைக்கு எப்படிப்பட்ட ஸ்க்ரீன் ப்ளே கொடுக்கணும், எப்படி நம்ம டைலாக் டெலிவரி பண்ணணும், எப்படி வந்து அதை ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு ஷாட்டும் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் டேரக்டர் கற்றுட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதில் ஒரே ஒரு டவுட் என்னென்னா, லைக்கா ப்ரொடக்ஷனில் இந்த படம் எடுக்கப்பட்டு ரெட் ஜெனுக்கு கொடுத்துருக்காங்க. ரெட் ஜென் தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு தடைகள் போட்டிருந்தாங்க. எப்படி இவங்க வாங்கி ரிலீஸ் பண்ணாங்கன்னு தான் ஒரு டவுட்டாக இருக்குது. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான ரிலீஸ் டேட்டே வந்து அறிவிக்கல, திடீர்னு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரெட் ஜென்னே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது ரெட் ஜென் கிட்ட ஏதோ வசமாக மாட்டியிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் லைக்கா. இருந்தாலும் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது, தேட்டரில் போய் பாருங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ப்ரோ குழந்தைங்களோட போகலாமா பெண்களோட போகலாமா அப்படின்னு. இந்த படத்துக்கு குழந்தைங்களோடும் போகலாம், பெண்களோடையும் போகலாம். எந்த ஒரு ஆபாச காட்சிகளும் இல்லை. படத்தில் ஒரு மைனஸ் என்னன்னா, ரெஜினாவும் arjunும் இன்ட்ரோ கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரோ கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பொசுக்குன்னு என்னமோ ஜெயிலில் சைக்கோ ஜெயிலில் இருந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரோ கொடுத்தது அவ்வளோ நல்லா இல்லைங்க. அந்த இடம் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். மற்றபடி குழந்தைங்களோட பெண்களோட இந்த படத்தை போய் பார்க்கலாம், ரொம்ப தரமாக நல்லா இருக்குது. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர் நண்பா. Thank you.